வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. செவ்வாயோ வெறும் வாயோ என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். செவ்வாய்க்கிழமை பொதுவாக எந்த நல்ல காரியத்திற்கு செய்வதற்கும் ஏற்றதாக இல்லையே என்று கேட்டால், ஒவ்வொரு நாளும் அதற்கான காரியங்களுக்கு ஏற்றதாகவே இருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை திருமணம் போன்ற சில நிகழ்ச்சிகளை செய்ய மாட்டார்கள். செவ்வாய் பூமிக்காரகன். விவசாயத்தில் எரு விடுவதற்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை. அதேபோல் செவ்வாய் கோரையில் ஆபரேஷன் சிகிச்சை இவையெல்லாம் செய்து கொள்ளலாம். ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை. புதிய எந்திரங்கள் தயாரிப்பதற்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை. திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள் மட்டும்தான் செய்யக்கூடாதே தவிர செவ்வாய்க்கு இப்படி பல சிறப்புகள் உண்டு என்று நமது பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். வேண்டுதலும் செய்யலாம்.